நீங்களும் பாபாவோட பக்தரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓம் சாய்ராம். மதம் என்னும் ஆல விருட்சம். பஞ்சபூத வழிபாடுகளிலே மண் வழிபாடு விநாயகர் சதுர்த்தி பெருவிழா. இந்த 22/8/20 சனிக்கிழமை அன்று விநாயகர் சதுர்த்தி திருநாள் வருகிறது. ஹரி ஓம். அமைதியை தேடுங்கள், அன்பே சிவம் என்று நாடுங்கள். ஒவ்வொரு வருடமும் வரும் விநாயகர் சதுர்த்தி அன்று அனைவரும் அவரவர் வீட்டில் விநாயகரை பூஜித்து கொண்டாடி மகிழ்கிறோம். அவர்கள் வீட்டின் பூஜை அறையிலேயே விநாயகரின் படங்கள், சிலைகள் என நிரந்தரமாக வைத்திருந்தாலும் இந்த பண்டிகையின் பொழுது மட்டும் நீர்நிலைகளிலிருந்து மண் எடுத்து வந்து அதை விநாயகராக வடித்து பூஜைகள் செய்து கொண்டாடுகிறோம். பின்னர் 3 நாட்கள் கழித்து அந்த விநாயகரையே நீரில் கரைத்தும் விடுகின்றோம். ஏன் இவ்வாறு புது மண் எடுத்து விநாயகர் பண்டிகையை கொண்டாடுகிறோம் தெரியுமா? நாமும் அதை அறிந்து கொள்ள வேண்டும். அனைவருக்கும் அதை தெரிவிக்க வேண்டும். நம்முடைய கலாச்சாரத்தில் கொண்டாடப்படும் பண்டிகைகள், வழிபாடுகள், விழாக்களை கூட ஒரு சிலர் தவறுதலாக மூட நம்பிக்கைகள் என்று நம்மிடையே பிரச்சாரம் செய்யப்பட்டு அதை கொண்டாட விடாமல் தடை செய்யவும் முயற்சிக்கிறார்கள். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் பல ஆயிரம் முறை சிந்தித்தே ஒவ்வொரு விழாவினையும் வழிபாடுகளையும் பண்டிகைகளையும் சடங்குகளையும் தங்களுக்கும் தங்களது சந்ததியினருக்கும் வளம் பெறவே சிறப்பாக வகுத்து ஒவ்வொன்றையும் வடிவமைத்து கொடுத்துள்ளார்கள். காலப்போக்கில் அவசரம் கருதி இவைகளில் பல சம்பிரதாய முறைகளை நாம் அறியாமல் விட்டுவிட்டு அதன் மகத்துவத்தையும் தெரிந்து கொள்ளாமல் குறைபாடான பண்டிகைகளையே நாம் கொண்டாடி வருகின்றோம். எனவே அதனது விளக்கம் அறியாது நாம் பண்டிகைகளை கொண்டாடுவதால் அதன் உண்மையான நோக்கம், அதன் ஆழ்ந்த விளக்கம் நம்மால் பிறருக்கு எடுத்து கூற இயலவில்லை. சந்ததிகளுக்கும் இந்த விளக்கங்கள் சொல்லித் தராத காரணத்தினால் இந்த பண்டிகைகளை மூட நம்பிக்கைகள் என்று பேசுவோர் முன்பு விளக்கம் தர இயலாமல் நாம் சங்கடப்பட்டு கொண்டு வருத்தத்தில் நிற்கின்றோம்.
உதாரணத்திற்கு விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை நாம் காண்போம். பஞ்சபூதங்களும் மாசு கலப்பற்று இருந்தால்தான் இந்த பஞ்சபூதங்களால் ஆகிய நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதனால்தான் பஞ்சபூத வழிபாடுகளை நம் முன்னோர்கள் நமக்கு வகுத்து அளித்து உள்ளார்கள். இதில் விநாயகர் சதுர்த்தி என்பது தூய மண் வழிபாடு ஆகும். அதாவது இயற்கை நீர்நிலைகளிலிருந்து வண்டல் மண் எடுத்து வந்து அதை விநாயகர் உருவமாக செய்து வீட்டில் புனிதமான பூஜை அறையில் வைத்து விநாயகருக்கு பிடித்தமான அவல், பொறி, வெல்லம், சுண்டல், பானகம், மோதகம், கொழுக்கட்டை இன்னும் இன்னும் ஏராளமான பண்டங்களை செய்து வைத்து அதனை பயபக்தியுடன் அவருக்கு முன்பாக படைத்து விநாயகர் போற்றிகள் அகவல்களை சொல்லி வழிபாடுகளை செய்கின்றோம். இதேபோல் 3 நாட்கள் வீட்டில் இவ்வாறு புனிதமாக வழிபட்டு மீண்டும் அந்த விநாயகரை நீர்நிலைகளில் கொண்டு சேர்த்து கரைத்தும் விடுகிறோம். பழைய காலத்தில் ஒவ்வொரு இல்லத்திலும் இந்த விநாயகர் வழிபாடு செய்ய பல மாட்டு வண்டிகள் மண் தேவைப்பட்டது. இதில் நாம் அந்த மண்ணை விநாயகராக வைத்து வழிபடும் பொழுது அந்த மண்ணில் உள்ள மின் ஆற்றல் மற்றும் காந்த ஆற்றல், இந்த மண்ணிற்கு மின் ஆற்றல் காந்த ஆற்றல் உள்ளதனை இந்த விஞ்ஞான உலகம் நிரூபித்து உள்ளது. நாம் வழிபடும் புனிதமான போற்றிகள் மற்றும் மந்திரங்களை கிரகித்து தன்னுள் பதிவாக்கிக் கொள்ளுகிறது. அதனால் இந்த மண்ணும் மாசுக்கள் இல்லாத உயரிய அதிர்வாற்றலுடன் விளங்குகிறது. இதையே நாம் மீண்டும் நீரில் கரைத்து விடுகின்றோம். பழங்காலத்தில் இந்த நீர்நிலைகளில் உள்ள மண்ணையே கொண்டு சென்று விவசாய நிலங்களில் நல்ல உரமாக வைத்து பயிரிட்டார்கள். இதன் மூலம் கிட்டும் விளைச்சலால் கிடைக்கப்பெறும் தானியங்களும் ஆரோக்கியமாக விளைவதுடன் நமக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல சிந்தனைகளையும் தருகின்றது. பயிர் செய்யப்படும் விளை நிலங்களும் புழு பூச்சிகளால் பாதிக்கப்படாத வண்ணம் நல்ல மகசூலையும் தருகிறது. இந்த மண்ணுள்ள நீர்நிலைகளும் தொற்று நோய் கிருமிகளால் பாதிக்கப்படாத வண்ணம் தூய்மையாக இருக்கும். பொதுவாக மண் மாசு இல்லாமல் இருக்க இந்த வழிபாடு உதவி புரிகின்றது. நம்முடைய பேச்சுக்களுக்கு கூட சிறந்த ஆற்றல் உண்டு என்பதனை இக்கால மனோதத்துவ நிபுணர்கள் நிரூபித்து உள்ளார்கள். உதாரணத்திற்கு அன்போடு பேசி நல்ல கருத்துக்களை கூறி உணவூட்டப்படும் நமது குழந்தைகள் நல்ல எண்ணங்களோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் வளர்வதாக கூறுகின்றார்கள். அதே போல நேர்மாறாக உணவூட்டப்படும் நமது குழந்தைகள் எதிர்காலத்திலே நல்லொழுக்கம் அற்றவர்களாகவும் நல்ல சிந்தனை இல்லாமலும் வளரவும் வாய்ப்புள்ளதாக கூறுகின்றார்கள். கருவில் இருக்கும் குழந்தைகள் கூட மற்றவர்களின் பேச்சுக்கள் மூலம் தாய்க்கு ஏற்படும் உணர்வுகள் மற்றும் எண்ணங்களை ஈர்த்து கொண்டு அந்த குழந்தை பிறந்த பின்னர் அவைகளுக்கு ஏற்பவே எதிர்கால வாழ்வை அவை அமைத்துக் கொள்வதாகவும் கூறுகின்றார்கள். இதன் மூலம் நம்முடைய நல்ல சிந்தனை வழிபாடுகளை ஈர்த்து கொள்ளும் விநாயகரும் இந்த பூமி மண்டலத்தை மாசற்றதாக வைத்துக்கொள்ள உதவி செய்கிறார். இதில் உருவம் முக்கியம் இல்லை. விநாயகரோ அல்லது எந்த வடிவில் வழிபட்டாலும் நாம் வழிபடும் எண்ணங்கள் மட்டுமே முக்கியம். இதன் மூலம் மண் மண்டலம் மாசற்ற தன்மையாக விளங்கச் செய்ய அனைவரையும் விநாயகர் பண்டிகையினை கொண்டாடச் சொல்லுவோம். ஆனால் நல்ல மண்ணை கொண்டு செய்யும் விநாயகர் பண்டிகை மட்டுமே மண்ணிற்கு தூய்மை செய்யும். கலப்பு பொருட்களால், ரசாயன பொருட்களால், நெகிழி பொருட்களால் தயாரித்து வழிபடும் விநாயகர் பண்டிகைகளால் இந்த மண் மண்டலத்திற்கு எந்த மகிமையும் இல்லை. இவையெல்லாம் தற்காலத்தில் திணிக்கப்பட்டது என்பதை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். காலப்போக்கினில் மக்கள் மின் ஆற்றல் மற்றும் காந்த ஆற்றல் பற்றி எதுவுமே தெரியாத காரணத்தால் அனைத்தையும் நம்பிக்கையின் மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் இதையெல்லாம் செய்தால் நல்லது என அதனுடைய பொருள் விளங்காமலே செய்து வந்தார்கள். இதை நன்கு உணர்ந்து இவ்வாறு வழிபாடு முறையை நம் முன்னோர்களுக்கு கற்பித்தவர்கள் சிறந்த ஞானிகள் ஆவார்கள். இதே போல நாம் அனைவரும் மகிழ்ச்சியாக கொண்டாடும் எந்த பண்டிகைகள் ஆனாலும், எந்த வழிபாடுகள் ஆனாலும், எந்த விழாக்கள் ஆயினும் அனைத்தும் அர்த்தங்கள் நிறைந்தவையே. நமக்கு தெரியவில்லை என்கின்ற காரணத்தினால் அது மூட நம்பிக்கை என்று பேசுவது அறிவீனம் என்பதனை நாம் அனைவரும் இனிமேலாவது நன்கு புரிந்து கொண்டு செயல்படுவோமாக. தெய்வம் என்றும் நமக்கு துணை நிற்கும். ஜெய் சாய்ராம். ஓம் சாய்ராம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.